ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை வேர்க்கடலை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது, சுவையும் சூப்பராக இருக்குங்க. இட்லி இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்லாம், அப்படி அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். தோசையும் இது கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஊத்தாப்பம் போட்டு சாப்பிடவும் செம்மையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூடவே முக்கால் கப்பு வேர்க்கடலை, இதுவும் வறுத்தது தான். இது கூட சேர்த்து நம்ம இன்னொரு டைம் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலை மூணு சேர்த்து எண்ணெயில் வறுத்தாச்சுங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற விட்டுக்கலாம். அடுத்தது கடாயை க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் உடச்சி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆறு துண்டு, புளி கொஞ்சோண்டு, கருவேப்பிலை தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னி பச்சை கலரில் இருக்கும். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு புளி, கருவேப்பிலை, இது நாளையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும். அடுத்தது கால் கப் துருவின தேங்காய், அதையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஆறிடுச்சு நல்லா ஒரு பிளேட்டில் இந்த பஸ் மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதையும் வதக்குனதையும் இது கூட சேர்த்து கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. கல்லுப்பு தேவையான அளவு. தண்ணி ஊற்றாம இது மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் சட்னிக்கு. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா ஒன்று ரெண்டா பிச்சு போட்டிருக்கேன், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சட்னியில எடுத்து கொட்டிக்கலாம்.
chutney ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணி சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. இன்னும் ரெண்டு இட்லி கூட கூட சாப்பிடலாம். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். ஒரே மாதிரியே chutney ரெடி பண்ணாம இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ரெடி பண்ணி பாருங்க. இது உடம்புக்கும் ரொம்ப சத்தானதுங்க. வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாம் ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி நீங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.